குட் மார்னிங் சொல்லுங்க. குட் மார்னிங். ஏன் இன்னைக்கு லேட்டு? காலைல சீக்கிரம் வருவீங்களா? ஏன் லேட்டு? அது தண்ணி முக்கி சாப்பிடணும். தொண்டையில் விக்கிற விடாது. காலைல டைம் என்ன? 7 மணி ஆச்சு, 7:05 ஆச்சு. இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க? எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும். மெட்ராஸ் போகணுன்னு அங்கே என்னத்துக்கு வந்திய? 2 நாளைக்கு முன்னாடி நான் விருந்துட்டு போனதும் அங்கே வந்து சொல்லிட்டு தானே போனேன், சொல்லிட்டு தானே போனேன்னு கேட்டேன். தண்ணி குடி, தண்ணி குடி. ஏய், சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாதுன்னு. சண்டை போடாமல் தண்ணி குடிங்க. பிஸ்கட் சாப்பிட்டு தண்ணி. இனி அப்புறமா டிஃபன் சாப்பிடவா சாப்பாடுன்னா? ம் ம் சரி சரி. உன் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தியா? இன்னும் நிறைய பேர் வந்துருக்கிறியா? இங்கே போனால் அங்கே வந்துடுங்க எல்லோரும். நான் சாப்பாடு மட்டும் வச்சா சாப்பிடுங்க, நானும் பிள்ளையும் வச்சா மட்டும். உங்கள் டேடி வச்சா ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? இல்லை, ஒரு நிமிஷம்.